இப்போது நம்ம ந நிறைய புத்தகங்கள் படித்துட்டு இருக்கும்போது குழந்தைகள் தினம் வருதுன்னே தெரியல. ஆனால் தெரியாமலே நம்மளை அறியாமலே குழந்தைகளுக்கு உள்ள இலக்கியம் சார்ந்த புத்தகங்கள் வந்து ஒரு இரண்டு புத்தகங்கள் படித்தேன். அதில் ஒரு புத்தகம் வந்து சமம்னு சொல்லி இங்கே வந்திருக்காங்க நூலாசிரியர் நான்சி கோமகன் அவர்கள் எழுதிய புத்தகம். நான் உடனே அந்த புத்தகம் வந்து ரொம்ப பெரிய புத்தகமாக இருக்கும். ஏன்னா நம்ம நானூறு பக்கம் ஐநூறு பக்கம் புத்தகம்லாம் வச்சு வாசிச்சுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள். அப்போ பார்த்தோம்னா வெறும் பதினாறு பக்கம், பதினாறே பக்கம் தான் அந்த புத்தகத்தோடைய பக்க எண்ணிக்கை. சமம்ன்ற தலைப்பு அட்டைப்படத்துலேயே அந்த சமம்ங்கிற தலைப்புக்கான ஒரு நியாயத்தை பண்ணக்கூடிய ஒரு அட்டைப்படமாக அந்த இது இருந்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு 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 எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையன், நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன், ஆனால் வீட்டில் என்ன செய்கிறாருன்னா அவங்களுடைய சகோதரிகளோடு தான் விளையாடுவார், அக்காவோட தங்கச்சிகளோட தான் விளையாடுவார், வெளியில் போக மாட்டார். அவங்க அப்பா அம்மாலாம் வெளியில் போக சொன்னாங்க. ஆனால் நல்லா படிப்பார், நல்லா ஓவியம் வரைவார், நல்ல பையன், எல்லாத்துலேயும் ஒபீடியண்ட்டாக இருப்பார், பெரியவங்களையெல்லாம் மதிப்பார், அந்த மாதிரியான ஒரு பையனாக இருக்கிறார். ஒரு காலகட்டத்தில் அந்த பையன் வந்து தன்னுடைய பாலினம் மாறுவதை வந்து உணர்றார். அவருக்கே தெரியல நம்ம பாலினம் மாறுறோமான்னு தெரியல. அவருடைய பேச்சு, நடை, உடைகளிலெல்லாம் ஒரு நளினம், பெண்ணிற்குரிய ஒரு நளினம் வரும்பொழுது வகுப்பில் இருக்க சக தோழர்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதை வந்து அவங்களுடைய ஒரு அறிவியல் ஆசிரியர் வந்து அதை கேட்டுடுறாரு. கேட்டுட்டு அதுக்கான பதில் சொல்கிறார். இப்போ இந்த புத்தகத்தோடைய ஒரு தனித்தன்மை இருக்கும்ல, நான் நிறைய இந்த மாதிரியான இந்த பாலின மாற்றம் ஆகுறாங்களே திருநம்பிகள் திருநங்கைகள் குறித்த புத்தகங்கள் வந்து நான் ஏராளமாக படித்து ஒரு காலகட்டத்தில் அதை படிக்க வேணாங்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். ஏன்னா அந்த துயரம் இருக்குல்ல, அது வந்து நம்மளால் சகிச்சுக்க முடியாத ஒரு பெரிய சங்கடமாக இருக்கும். அப்போ அந்த கற்பகம் கல்லூரிகிட்ட நமக்கு ஒரு சிக்னல் இருக்கும். அங்கே வண்டி நின்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வரும்பொழுது நமக்கு அறியாமலே ஒரு சங்கடமாயிடும். அதிகபட்சம் நம்ம என்ன தருவோம், ஒரு ஐம்பது ரூபாலேருந்து பத்து ரூபா வரைக்கும் தான் நம்ம கொடுப்போம், அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் செய்ய மாட்டோம். ஆனால் இந்த புத்தகத்தோட தனித்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி உள்ள ஒரு பாலின மாற்றம் அடையக்கூடிய ஒரு குழந்தையை பெற்றோர்கள் எப்படி வந்து அரவணைச்சிக்கிறாங்க, அந்த ஆசிரியர் எப்படி அந்த சக மாணவர்களிடம் அந்த குழந்தையை பற்றி ஒரு நேர்மறையான எண்ணத்தை வந்து கொடுக்குறாரு. இந்த சமூகத்தில் அந்த மாதிரி ஒரு குழந்தையை பிறக்கிறது என்றால் அது யாருடைய தவறு? குழந்தையின் தவறா, பெற்றவர்களின் தவறா, யாருடைய தவறு அது? அப்போ அந்த தவறே செய்யாத ஒரு குழந்தைக்கு வந்து எதுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு புத்தகம் இது. ஏன் நான் பர்டிகுலராக இந்த புத்தகம் சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நம்ம நிறைய படிக்கிறோம். படிக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஏற்படுற துன்பங்கள், அவங்கள வந்து சமூகம் எப்படி விலக்கி வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் படிக்கிறோம். அது உண்மையும் தான், அது பொய்யெல்லாம் இல்லை, உண்மைதான். ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கும்போது எந்த ஒரு பெற்றோராக இருந்தாலும் எந்த ஒரு வாசிப்பாளராக இருந்தாலும் அக்கம் பக்கத்திலோ இல்லை அவர்கள் குடும்பம் சார்ந்தோ அப்படியான ஒரு குழந்தையை வந்து ஒரு வளர்க்கக்கூடிய சூழல் ஏற்படும் பொழுது அதை வந்து ஒரு எதிர்மறை எண்ணத்தோடு தள்ளாமல் அரவணைத்து கொள்வதற்கான ஒரு நேர்மறை எண்ணத்தை இந்த புத்தகம் விதைத்திருக்கிறது. அதற்காக அந்த புத்தகத்துக்கு வந்து ஒரு சிறப்பான பாராட்டுதலை நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா ஒரு புத்தகம் வந்து நம்ம தொல்லை செய்யணும், தொந்தரவு செய்யாத புத்தகம் நமக்கு எதுக்கு அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. தொந்தரவு செய்யாத எழுத்து தேவையே இல்லை அது நமக்கு. அப்படி தொந்தரவு செய்கிறது சும்மா தொந்தரவு மட்டும் செஞ்சுட்டு போயிடக்கூடாது. தொந்தரவு செஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும். அந்த புத்தகம் எந்த ஒரு வாசிப்பும் ஒரு தீர்வை கொடுக்க வேண்டும். அப்போ இந்த மாதிரி பாலின மாற்றத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை ஒரு பெற்றோர் எப்படி அரவணைக்க வேண்டும், ஒரு ஆசிரியர் எப்படி அரவணைக்க வேண்டும், ஒரு அரசு எப்படி அவர்களை வந்து கையாள வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் அதில் இருக்குது. அது மீறி அவங்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருக்குது அப்படிங்கிறத குறித்தும் அந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்காக நூலாசிரியர் நான்சி கோமகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வெறும் பதினாறு பக்கம்தான். அதாவது சின்னதில் வந்து பெருசாக விஷயத்த சொல்லலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துக்கிறேன். அடுத்தது நான் கீழடி போயிட்டு வந்தேன். அது போன முறையே நான் சொல்ல தவறிட்டேன். கீழடி போயிட்டு வந்ததுக்கு பிறகு அங்கே இருக்க நீங்கள் இங்கே இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக பார்த்து வர வேண்டிய ஒரு இடம். நீங்கள் எங்கே தான் எங்காவது உங்கள் குழந்தைகளை வந்து ஒரு சுற்றுலா அழைத்து செல்ல வேண்டும் என்று நினைத்தால் நம்ம வால்பாறை அந்த மாதிரிலாம் போகிறோம், இயற்கை காட்சிகள் சூழலியல் சார்ந்து நம்ம இயங்குகிறோம் பார்க்குறோம், அதெல்லாம் இருந்தாலும் கூட நம்ம தமிழர்களுடைய தொன்மை, அவர்களுடைய அறிவியல், அவர்களுடைய பொறியியல் அறிவு, அவர்களுடைய உடை, பானை செய்கிறதுலேருந்து அவங்களுடைய தொழில்நுட்பம்லாம் எப்படி இருந்திருக்கு, வெறும் நம்ம பாடல்களையும் ஆடல்களையும் மட்டுமல்ல, அறிவு சார்ந்து பொறியியல் சார்ந்து நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி இயங்கியிருக்கிறார்கள் என்பதை அங்கே பார்த்தம்போது எனக்கு ரொம்ப சிலிர்த்து போயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு இன்ஜினியர்னால சொல்கிறேன், உங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டாக இருக்கான்னு தெரியல. ஒரு ஸ்பைரல் பைப்பு வாட்டர் சப்ளை தண்ணி எடுத்துகிட்டு போனோம் இல்லைங்களா, குடி தண்ணீர் அந்த மாதிரி தண்ணீர், அதில் முதல்ல அண்டர் கிரவுண்டு பைப்பு எடுத்துகிட்டு போகணுன்னா அதுக்குன்னு தனியாக டிசைன் பண்ணணும். மண்ணுக்கடியில் குழாயை புதைக்கிறதும் மண்ணுக்கு மேலே போகிற குழாயும் ஒரு ரெண்டும் ஒன்று கிடையாது. ரெண்டுக்கும் ப்ரெஷர் அதில் எழுதியிருப்பாங்க, இவ்வளோ ப்ரெஷர்னு சொல்லி, அந்த மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணணும். அந்த மாதிரி அந்த காலத்தில் மண்ணுக்கடியில் அந்த குழாய் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதில் சுடுமணலில் ஒன்றோட ஒன்று ஒட்டியிருக்காங்க. அந்த ஒட்டுனது வந்து இன்ன வரைக்கும் உடையலை. அப்போ அந்த ஒட்டின மெட்டீரியல் என்ன, அந்த பைண்டிங் மெட்டீரியல் என்னவா இருக்கும்? ஏன்னா குயிக் ஃபிக்ஸ்லாம் வச்சு ஒட்டுறோமே நம்ம, ஒரு பத்து நாளில் விழுந்துடுதுல அது. அது எதை வச்சு ஒட்டினாங்கன்னு தெரில. அந்த மாதிரி ஸ்பைரல் பைப்ஸு, அந்த ஒரு பீப்பாய் போன்ற வடிவத்தில் உள்ள பைப்பு எதுக்காக எடுத்துகிட்டு போவாங்கன்னா அதிகமான தண்ணீரை கொண்டு போவதற்காக எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி பைப்புலாம் அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உரை கிணறுகள் அதில் வந்து இருக்குது. ஒரு ட்வின் சிட்டி என்று சொல்லக்கூடிய சண்டிகாரில் தான் நமக்கு வந்து டவுன் பிளானிங்கே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சண்டிகார், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி பிளான்டு டவுனு நமக்கு.
பிளான்டு டவுன் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா இந்தியாவில் மிக குறைவான நகரங்கள் தான் டவுன் பிளானிங்கில் வரும். ஆனால் கீழடியில் வந்து அந்த டவுன் பிளானிங் இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு செய்திகள் அதில் இருக்குது. நீங்கள் அவசியம் போய் பார்க்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தோடு நம்ம பூத்தோடு போடுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க. இது என்ன அதிசயம்னு நமக்கு தோணும். இந்த டக்டிலிட்டி ஆஃப் the மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மெட்டீரியல் வந்து எப்படி இழுக்க முடியும், தமிழ் எனக்கு தெரியல சாரி, அந்த எப்படி அது இழுக்கிறது அப்படிங்கிறது இருக்கும், டக்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. அது அந்த காலத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எவ்வளோ வெப்பத்தில் அந்த தங்கத்தை வந்து பண்ணுனா அந்த மாதிரி பண்ண முடியும்னு தெரிஞ்சிருக்கு. ரொம்ப நுட்பமான விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குழந்தைகளை வந்து அங்கே அழைத்து கொண்டு சென்று அது எல்லாத்தையும் நிதானமாக ஒரு நாள் முழுக்க செலவு செஞ்சு அதை பார்த்து அவசியமாக அதை பார்க்க வேண்டிய ஒரு இடம். அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.